Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எத்தனை கொடூரர்களுக்கும் நரகத்தில் இடம் கிடைக்கும். அந்த கொடூரமான ஒரு செயல் இன்று உன் எதிரிக்கு பூலோகத்தில் நடக்கப் போகிறது. கொடூரர்களுக்கு நரகத்தில் கொடுக்கக்கூடிய தண்டனையை பூலோகத்தில் அவன் பெற்றுவிட்டான். ஏனென்றால் அத்தனை பாவங்களையும் அவன் சுமந்து கொண்டிருக்கிறான். இன்னும் பாவங்களை சுமக்க தயாராகி கொண்டிருக்கிறான். எத்தனை பேரின் வாழ்க்கையை கெடுத்தாலும் இன்னும் அவன் மனம் அமைதி அடையாமல் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று ஒருவருத்தையும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறான். உன்னை போல் எத்தனை பேர் வாழ்க்கையை அவன் கெடுத்திருக்கிறான் தெரியுமா? ஈவு இரக்கம் இல்லாமல் எத்தனை காரியங்களை அவன் செய்து இருக்கிறான். இன்றுதான் அவனுக்கு இறுதி நாள். எவனாக இருந்தாலும் அடுத்தவரின் கண்ணீருக்கு ஆளாகக்கூடாது என்றும், அடுத்தவரின் வயிற்றிற்கு வைக்கக்கூடாது என்றும், அடுத்தவரின் உழைப்பில் வாழக்கூடாது என்றும் அனைவரும் புரிந்து கொள்ள இவனுக்கு இப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கப் போகிறது. கெட்டவர்கள் வாழ்கிறார்கள் என்று உன்னை போல் சிலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று தெரி இன்னும் சற்று நேரத்தில் உன் செவிகளில் கேட்கப் போகும் செய்தி என்ன தெரியுமா? உன் எதிரி உன் சந்தோஷங்களை, உன் வாய்ப்புகளை, உன் நிம்மதிகளை நீ வாழக்கூடாது, இருக்கவே கூடாது நினைக்கும் எதிரி இன்னும் சற்று நேரத்தில் கொதிக்கும் நீரில் விழப்போகிறான். அவனுடைய இறுதி மூச்சை அந்த கொதிக்கும் நீரின் விழப்போகிறான். எத்தனை கொடூரமான தண்டனை, அத்தனை கொடூரமாக அவன் வாழ்ந்து விட்டான். உன் கண்களில் இருந்தே கண்ணீர் வரும் அளவு அவன் தண்டனையை இந்த பூலோகத்திலேயே பெற்றுச் செல்லப் போகிறான். அவன் பாவத்தை முழுவதையும் இந்த பூலோ இந்த பூலோகத்திலேயே, இந்த பூமியிலேயே விட்டுவிடப் போகிறான். இனம் புரிந்து மனம் மாறி தவறு என்று மன்னிப்பு கேட்டுவிட்டால் அந்த பாவம் கூட அப்படியே போக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தான் செய்வது தவறு என்று தெரிந்தும் தவறை திருத்திக் கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அதிகமாக பாவத்தை சேர்த்து கொண்டிருந்தால் இந்த நிலைமைதான் எல்லோருக்கும். அவனின் இறுதி செய்தி என்று கேட்கிறாயே, அன்றிலிருந்து உனக்கு நல்ல வாழ்க்கைதான். நீ நிம்மதியாக வாழத் தொடங்கலாம். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இழந்த அனைத்தையும் திருப்பி கொடுக்கப்படும். கவலைப்படாதே, உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.